ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ராகம் கதன குதூகலம், தாளம் ரூபகம். காலனிட தனுகாதி காசினியில் பிறவாதி, காலனிட தனுகாதி காசினியில் பிறவாதி, சீலாக சிய ஞான ஆ ஆ ஆ ஆ சீல ஆக சிய ஞான தேரமுதை தருவாயி, சீல ஆக சிய ஞான தேரமுதை தருவாயி, மாலயனு கரியானே மாதவரை பிரியானே, மாலயனு கரியானே மாதவரை பிரியானே, நாலுமறை பொருளானே. ஆ ஆ ஆ ஆ நாலுமறை பொருளானே நாககிரி திருமாலே, நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே, சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. ஆ ஆ.
பாடல் எண் அறுநூத்தி எண்பத்தி எட்டு. காலனிட தனுகாதி. திருச்செங்கோடு திருப்புகழ். திருச்செங்கோடு கொடிமாடச் செங்குன்றூர், நாகமலை, நாககிரி, சர்ப்பகிரி, காளக்கிரி, தெய்வத் திருமலை என்னும் பெயர்களை உடையது. இத்தலத்தில் திருஞான சம்பந்தர் திருநீலகண்டப்பதிகம் பாடி அடியார்களின் குளிர் ஜுரத்தை நீக்கி அருளினார். இரண்டாயிரம் அடி உயரத்தில் ஆயிரத்தி முன்னூறு படிகளுக்கு மேல் அமைந்துள்ள திருக்கோவிலில் திருச்செங்கோட்டு வேலவர் வலக்கரத்தில் வேலும் இடக்கரத்தில் சேவலும் கொண்டு அற்புத காட்சியளிக்கிறார். மூலஸ்தானத்தில் அர்த்தநாரீஸ்வர மூர்த்தியாக சிவபெருமான் காட்சியளிக்கும் ஸ்தலம். அருணகிரியாருக்கு அஷ்டமா சித்திகள் அருள் பெற்ற ஸ்தலம். மலை அடிவாரத்தில் ஆறுமுக சுவாமி கோவிலும் கைலாயநாதர் திருக்கோயிலும் உள்ளன. ஈரோட்டிலிருந்து இருபது கிலோமீட்டர் நாமக்கல் செல்லும் வழியிலே உள்ளது.
காலனிடத் தணுகாதே காசினியில் பிறவாதே. யமனுடைய ஊரை அணுகா வகைக்கும் பூமியிலே பிறவாத வகைக்கும் சீல அகத்திய ஞான தேனமுதே தருவாயே. நல்லொழுக்கம் வாய்ந்த அகத்தியருக்கு நீ உபதேசித்ததான ஞான உபதேசமுதை தேன் போன்ற உபதேச மொழியை அடியனுக்கு தந்தருளுக. மாலயனு கரியானே மா தவறை பிரியானே. திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் அரியவனே, சிவந்த தவசிரேஷ்டர்களை விட்டு பிரியாதவனே, நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே. நான்கு மறைகளின் பொருளாய் உள்ளவனே நாககிரி எனப்படும் திருச்செங்கோட்டு பெருமாளே, நல் ஒழுக்கம் வாய்ந்த அகத்தியருக்கு உபதேசித்ததான ஞான அமுதை தேன் போன்ற உபதேச அமுதை அடியனுக்கு தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.